ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. அப்பன் முருகனின் அருளால் சூரியனின் பிறப்பு பற்றியும் அவருடைய வரலாறை பற்றியும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். சூரியனின் பிறப்பு குறித்து இருவேறு கதைகளை புராணங்கள் சொல்கின்றன. மகாவிஷ்ணு தமது உந்திக்கமலத்திலிருந்து பிரம்மாவை படைத்தார் என்று அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. திருமாலின் ஆணைப்படி பிரம்மா பல உலகங்களை படைத்தார். அவை அனைத்தும் இருள்மயமாக இருந்தது. அந்த இருளை போக்க ஓம் என்ற பேரொளியை உண்டாக்கினார் விஷ்ணு என்று புராணம் சொல்கின்றது. அந்த ஒளியிலிருந்து பிரகாசமான ஒளியுடன் தோன்றியான் தோன்றியவன் சூரியன் என்பது ஒரு கதை. மார்க்கண்டேய புராணத்தில் இந்த கதையை சொல்லப்பட்டுள்ளது. நாம் படித்தால் தெரிந்து கொள்ளலாம். சூரியனின் பற்றி மற்றொரு கதையும் உள்ளது. அது வரலாறாக இப்போது நாம் இப்போது பார்க்கலாம். பிரம்மன் தன் படைப்புத் தொழிலை விரிவுபடுத்த சப்த ரிஷிகளை, சப்த ரிஷிகள் என்றால் ஏழு பேர் உண்டாக்கினார். அவர்களில் மாரிசி என்பவரும் ஒருவர். அவருக்கு காசியப்பர் எனும் மகன் பிறந்தார். அந்த மகனுக்கு பதிமூன்று மனைவிகள் இருந்தனர். மூத்த மனைவியான அதிதி பெற்ற மகனே சூரியதேவன் என்பது மற்றொரு கதை. சூரிய புராணத்தில் இந்த கதையை சொல்லப்பட்டுள்ளது. நாம் சூரிய புராணம் படிக்கும்போது தெரிந்து கொள்ளலாம். உலகை பாதுகாக்கும் பொருட்டு நவகிரக குழு அமைக்கப்பட்டு சூரியனுக்கு தலைமை பதவி தரப்பட்டது. ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு சக்கரமுள்ள ரதத்தில் சூரியன் மேருமலையை சுற்றி வலம் வருகிறார். அவருக்கு சாரதியாக அருணன் என்பவர் சாரதியாக இருக்கின்றார். சூரியனுக்கு சமுங்கை, பிரபை, ரைவத இளவரசி, சாயாதேவி ஆகிய நான்கு மனைவிகள் உள்ளனர். அவர்களுக்குள் சுவர்கலா தேவிக்கு இரண்டு மகன்களும் ஒரு மகளும் பிறந்தனர். மகன்களுக்கு வைவஸ்தமனு இமயதர்மசன் என்றும் மகளுக்கு யமுனை என்றும் பெயர் சூட்டினார்.
சூரியனுடன் சுவர்கலாதேவி இல்லறம் இனிது நடத்தினாலும் அவர்களுக்கு சூரியனுடன் தொடர்ந்து இல்லறம் நடத்த போதிய சக்தி இல்லை. அவளுக்கு சக்தி குறைந்து கொண்டே வந்தது. இதனால் அவள் தவம் செய்ய யோக கானகம் புறப்பட்டாள். சுவர்கலாதேவி தவம் செய்ய புறப்படும் முன் தன்னிடம் இருந்த சிவசக்தியினால் தன் இல்லாத நேரத்தில் சூரியனுக்கு ஏற்படும் மோகத்தை தணிக்க தன் நிழலையே தன்னை போன்று ஒரு பெண்ணாக மாற்றி அதற்கு சாயாதேவி என்று பெயர் சூட்டினாள். தான் இழந்த சக்தியை பெற தவம் மேற்கொள்ள தயாரான அவள் சாயாதேவியிடம், நீ என்னை போன்றே சூரியனுக்கு மனைவியாக இருந்து என் மூன்று குழந்தைகளையும் கண்போல் வளர்த்து வர வேண்டும் என்று கூறினாள். அவளது வேண்டுகோளுக்கிணங்க சாயாதேவி சூரியனுக்கு மனைவியாக தாங்கள் சொற்படியே நடக்கிறேன். ஆனால் சூரிய பகவானுக்கு உண்மை தெரிய வேண்டிய நிலை ஏற்பட்டால் நான் உண்மையை உரைப்பதைத் தவிர வேறு வழியில்லை என்று கூறினாள். அதற்கு சுவர்கலாதேவி உடன்பட்டாள். தொடர்ந்து அவள் தன்னை யார் என்று அறியாத வண்ணம் குதிரை வடிவம் கொண்டு தவம் செய்ய தொடங்கினாள். அதே நேரத்தில் சாயாதேவி சுவர்கலாதேவி போன்று சூரியனுடன் இல்லறம் நடத்த தொடங்கினாள். அப்போது சூரியனுக்கு சாயாதேவிக்கு மூலமாக மூன்று குழந்தைகள் பிறந்தனர். இவர்கள் கிருத்தவாசி, கிருத்வர்மா ஆகிய இரண்டு மகள்களும் தபதி என்ற மகளும் ஆனார்கள். இதில் கிருத்வர்மா என்ற பெயருடைய ஆண்மகன் பின்னாளில் சனீஸ்வர பகவானா பகவானாக மாறினார். அவரது சகோதரி தபதி நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். சூரியன் மும்மூர்த்திகளின் அம்சமாக விளங்குகிறார். பிருகு முனிவர், வால்மீகி முனிவர், அகத்தியர், வசிஷ்டர், கர்ணர், சுக்ரீவன் ஆகியோர் சூரிய தேவன் அருளால் பிறந்தவர்கள் என்று ராமாயணமும் மகாபாரதமும் கூறுகின்றன. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் ஆடுதுறை அருகே அமைந்துள்ளது. கும்பகோணத்திற்கு கிழக்கே கும்பகோணம் பூம்புகார் சாலையில் சூரியனார் கோயில் அமைந்துள்ளது. ஆடுதுறை ரயில் நிலையத்தில் இறங்கி அணக்கரை செல்லும் பேருந்தில் ஏறி இக்கோவிலை சென்றடையலாம். ஓம் முருகா சரணம். அப்பன் முருகன் அருளாலும் சூரிய பகவான் அருளாலும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, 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 அரோகரா.